அப்பா, ஒரு சஸ்பென்ஸ் கதை, மர்மம். சொன்னா பயப்பட மாட்டீங்களே.
பயங்கரமான கதையா?
ஏன் கேட்கிறேன்னா, இந்த கதை இதுக்கு முன்னால் ஒருத்தர்கிட்ட சொல்லி பாதிக்கா கதை கேட்கும் போதே கீழே விழுந்துட்டார்.
கோழப்பைய கோழப்பைய.
இருட்டு. அப்பா, இந்த செவுத்து கொடியில அந்த சத்தம் மாத்திரம் லேசா கேக்குது. கருப்பு உருவம், ரெண்டே ரெண்டு கண்ணு, மத்தியில் ஒரே மூக்கு வருது. டக் டக் டக். ஷூஸ் இல்ல அந்த சத்தம். இந்த காஞ்ச சருகெல்லாம் இல்ல, அதை மேல காலை வச்ச உடனே சர் சர் சர். பாழடைஞ்ச பங்களா, பக்கத்திலேயே பாழடைஞ்ச பங்களா. இதே மாதிரி அந்த கருப்பு ரூபம் பாக்கெட்ல கையை போட்டு எதையும் எடுக்குது. ஆனா அது என்னங்கிறது அடுத்த சீன்ல தான் சொல்றோம். கொஞ்ச நேரத்துக்கு நீ சத்தம் அப்படின்னு ஒரு சத்தம். ஒண்ணும் இல்லை, இந்த கருப்பு ரூம் இல்லை, அந்த பங்களாக்குள்ள போயிருச்சு. இந்த பாக்கெட்ல இருந்து எடுத்ததே டார்ச். சுவிட்ச், சுவிட்சை மாத்திரம் போடுறோம். என்ன இருக்கு அப்படியே தேடுறோம். புதர், முள்ளு, ஒண்ணு இல்லை, ஒரு பொண்ணு, அவளுக்கு ஒரே ஒரு கண்ணு. அதுல
ஒரு பொண்ணு உள்ள கண்ணா. வேண்டாப்பா, மேற்கொண்டு கதை பயங்கரமா இருக்க வேண்டாம். இப்பவே மனசு சரியில்லை.
அப்பா, இதுக்கே இப்படி பயந்துட்டீங்களே. முடிவு சீனை கேட்டீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அப்பா,
என்னம்மா?
உங்களுக்கு தந்தி வந்திருக்கப்பா.
படி படி.
Boy missing, stop marriage, Sachidanandam.
சச்சாந்தா
பையனை காணோம், கல்யாணத்தை நிறுத்தன்னு தந்தி கொடுத்திருக்காங்கப்பா சச்சிதானந்தம்.
பையனை காணோமா? எங்க போய் தொலைஞ்சானோ? இந்த விஷயத்தை ரெண்டாவது சம்பந்தி கிட்ட சொன்னா நானே தள்ளி வைக்க மாட்டாரே, நான் என்ன செய்ய போறேன்?
அப்ப நீங்களே நேர்ல போய் பார்த்துட்டு வாங்களேன்.
அதான் சரி, இப்பவே சிதம்பரத்தை ஐயா கிட்ட சொல்லிட்டு உடனே மெட்ராஸுக்கு புறப்படுறேன்.
அப்பா, என்னப்பா அது கதையை கேட்டுட்டு பணம் தர போறீங்க?
பணமா மண்ணாங்கட்டிக்கு.